குழு நண்பர்களுக்கு வணக்கம். இது திருவள்ளூர் மாவட்டம் திரு சாய் செல்வம் அவங்களுடைய இடம். இந்த இங்கே வந்து கத்தரி வச்சுருக்காங்க. கத்தரி இடைவெளியை வச்சு பயிர் வச்சுருக்கிறாங்க. ஏற்கனவே இதில் நம்ம ஒரு பதிவு எடுத்து போட்டோம், நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். இவங்க வந்து இயற்கை முறையில் தான் விவசாயம் பண்ணுறாங்க. இந்த கத்தரியை பார்த்திங்கன்னா ஒரு 2 அடிக்கு 2 அடி இடைவெளி, ஒரு ட்ரில்லர் கை டிராக்டர் போகிற அளவுக்கு இடைவெளி, ஏன்னா சுலபமாக உழவு ஓட்டலான்னு. உழவு ஓட்டினத்தில் பார்த்திங்கன்னா அந்த மழை பெஞ்ச சமயத்தில் கனமழை, அதில் தண்ணி நிற்கிது. இந்த வரப்பு உயரமாக போட்ட இடத்துலலாம் பார்த்திங்கன்னா செடி கொஞ்சம் அடர்த்தியாக இருக்கும். இந்த தோட்டத்து உள்ளே பார்த்திங்கன்னா செடிலாம் கட்டையாக இருக்கும் பாருங்கள். இங்கே பாருங்கள், இது வரப்பில் வச்சுருக்காங்க, வரப்பு இருக்குது பாருங்கள். அதனால செடி வளர்ச்சி நிறையா இருக்கும். ஏன்னா காஞ்ச மண் இருக்கு இல்லையா, அதனால் தோட்டத்துலலாம் தண்ணி நிற்கிறதுனால எல்லாம் பார்த்திங்கன்னா இழைச்சி போயிருக்கும். தண்ணியில் நின்னா கத்திரி செடி இழைக்கும் தானே. அப்புறம் எந்த விதமான இடுபொருளும் போடக்கூடாது, பூச்சி மருந்து அடிக்கக்கூடாதுங்கிறதுனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா நிறைய இந்த வண்டு இந்த இலையை தொலைச்சி சாப்பிட்ருக்கு பாருங்கள். நிறைய ஓட்டை விழுந்துருக்கு பாருங்கள் இலையில. பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே பாருங்கள் ஓட்டை நிறைய தெரியுதா? இலை பூரா ஓட்டையாக தெரியும். இந்த தோட்டம் பூரா ஓட்டையாக தான் இருக்குது. அப்புறம் இதுக்கு மேலே காலை டிராக்டர் வச்சு தான் ஓட்டணும். இதெல்லாம் ஆள் வச்சு பிடுங்கினாக்கா கண்ணு மண்ணு தெரியாமல் செலவாகுமா, அதுக்குன்னு பயந்துக்கிட்டு இது வரைக்கும் ஓட்டின வரைக்கும் போகிறோம் அப்படின்னு நினச்சிட்டு விட்டுட்டாரு. இதில் வந்து நம்ம வந்து ஒரு மாதிரி செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழர் வேளாண்மைன்னா என்னன்னு காட்டுங்க, உங்கள் வித்தையும் நாங்கள் பார்க்கணும் அப்படின்னு கேட்டாரா. இந்த ஒட்டுண்ணிக்கு அட்டையெல்லாம் கட்டியிருக்காங்க. எப்படியும் இயற்கையை விட்டுறக்கூடாது, விளைச்சல் அதிகப்படுத்தணுங்கிற முயற்சியில் செஞ்சிட்ருக்காங்க. நாங்கள் வந்து நான் ராமமூர்த்திலாம் வந்து ஏற்கனவே எடுத்து போட்டோம். 10 அடிக்கு 10 அடி, ஒரு குழிக்கு 3 கன்றுன்னு வச்சு, இதை பாருங்க கன்று வச்சுருக்கோம் பாருங்கள். கன்று வச்சு வெளியில் இருக்கிற தண்ணி உள்ளே வரக்கூடாது, உள்ளே இருக்கிற தண்ணி வெளில போகக்கூடாது அப்படின்னு 10 அடிக்கு 10 அடியில் அது ஒரு கன்று, இது ஒரு கன்று, அது ஒரு கன்று, அது ஒரு கன்று பாருங்கள். 10 அடி இடைவெளி சரியாக தெரியுதா பாருங்கள். இங்கே வச்சோமா 4 கன்று வச்சுட்டு நடுவில் வெப்பாத்தி குழி எடுத்தோமா. இங்கே வந்து என்ன செஞ்சோம், வெளியிலேருந்து தண்ணி உள்ளே வரக்கூடாதுன்னு வரப்பு போட்டிருந்தோம். இங்கே அந்த வரப்புக்கிறப்பெல்லாம் டிராக்டர் வச்சு ஓட்டிட்டாங்களா. மழை பெஞ்சுதா, களை எடுக்கிறவங்கிற பேரில் சுத்தமாக நல்லா சுத்தமாக குழியை சுற்றி களை எடுக்கிறோன்னு குழி தோண்டி விட்டுட்டாங்க. தண்ணி உள்ளே மாட்டிக்கிட்டு செடிங்க பாருங்கள், குழி உள்ள பள்ளமாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி குழியில் பள்ளம் போட்டு இந்த 2க்கு 2.5 குழியை வந்து இவங்க வந்து பராமரிக்கவே இல்லை. இன்னும் வந்து ஒரு அடி தான் இப்போ இருக்குது. எல்லாம் மண் துந்துட்டு தண்ணியே நிற்கிது பாருங்கள் அந்த குழி உள்ள. இந்த குழியை வந்து எல்லோரும் சும்மா ஏதோ தண்டத்துக்கு எடுக்கிறோம்னு நினச்சிட்டு இருக்காங்க. இந்த குழி தாங்க ரொம்ப வேகமாக இந்த பகுதியை காய வைக்கிறதும் இந்த குழி தான், சதுர வடிவ குழி தான். அதே மாதிரி காஞ்சி போன மண்ணை மிக அதிகமாக மழை நீரை உள்ளே வாங்க வைக்கிறதும் இந்த குழி தான். வேறு பகுதிக்கு கீழே இந்த 2.5 அடி இந்த 10 அடி சுற்றளவில் கீழே பூமியில் இருக்கிற வெப்பத்தை 2.5 அடி ஆழத்துக்கு இரவும் பகலும் வெப்பத்தை கடத்திக்கிட்டே இந்த மண்ணை குளிர்ச்சியான உலர்ந்த மண்ணாக வச்சுக்கிறதும் இந்த பூமி தான், இந்த குழி தான். அதனால தான் எந்த விதமான நோய் தொற்றும் இல்லாமல் நல்லா குளிர்ச்சியான மண்ணில் எந்த விதமான பூச்சி தொற்று பூஞ்சால தொற்று இல்லாமல் முழுசாக சூரிய ஒளியையும் வெப்பத்தையும் வாங்கக்கூடிய தகுதியை நம்ம வைக்கிற பயிருக்கு கொடுக்கறது இந்த குழி தான். புரிஞ்சுக்கோங்க. அதாவது இந்த குழி தான் நம்ம வைக்கிற பயிருக்கு நல்ல நோய் எதிர்ப்பாற்றலையும் ஆரோக்கியத்தையும் உற்சாகமான மகிழ்ச்சியான பூமியையும், ஏன்னா 2.5 அடி ஆழம்னா நிழல் கிடைக்கும் பூமியில். செஞ்சு பாருங்கள். காலையில் ஒரு 10-11 மணி வரைக்கும் கிழக்கு பகுதியில் குழியில் நிழல் இருக்கும். மாலையில் ஒரு 3 மணிக்கு பிறகு மேற்கு பகுதியில் நிழல் இருக்கும். சரியான உச்சி வெயில் நேரத்தில் மட்டும்தான் நடுவில் வெயிலே படும். தரையிலேயே நிழலை உண்டாக்கிறோம். தரையில் அந்த 2.5 அடி பரப்பளவில் வெப்பமே தாக்காத ஒரு சூழலை உருவாக்கணும். வேர்கள் நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். அந்த பூமியில் குளிர்ச்சியான உலர்ந்த மண்ணில் இருக்கும். அதனால் பூஞ்சால தொற்றுலாம் வந்துன்னா எதிர்க்கிறதுக்கு அதுக்கு முடியும். நல்ல உற்சாகமும் ஓய்வும் ரெண்டும் சேர்ந்து கிடைச்சாதான் உற்சாகமும் கிடைக்கணும், ஓய்வும் கிடைக்கணும். அப்போ தான் ஒரு மனுஷன் அடுத்த நாள் வேலைக்கே தயாராக முடியும். இது உடல் ரீதியானது. அது போலவே பயிர்களுக்கு, புஞ்சை பயிர்களுக்கு உற்சாகத்தையும் நல்ல ஊக்கத்தையும் கொடுக்கக்கூடிய ஒன்று. ஆரோக்கியத்தை உருவாக்கி அடுத்த நாள் வளர்ச்சியை நோக்கி நகர்த்துறதுக்கான வேலையை இந்த வெத்து குழி தாங்க செய்யுது. 2 அடி நீளம், 2 அடி அகலம், 2.5 அடி ஆழம் உள்ள ஒரு குழி அந்த வேலையை செய்யுது. இந்த பகுதியில் வெப்பமே தாக்காமல். அது போலவே இந்த இடத்த வேகமாக காய வைக்கிறதன் மூலமாக தரைப்பகுதிக்கு கீழே காய வைக்கிறதுனா நெருப்பு மாதிரி இல்லை, இந்த ஈரத்தை அப்புறப்படுத்தி நல்லா உலர்வாகவும் குளிர்ச்சியாகவும் வச்சுக்குது, புழுக்கம் இல்லாமல் பார்த்துக்கும். அதனால் மழை பெய்யும்போது என்ன ஆகும், நல்லா காஞ்சி போன பஞ்சு உருண்டை மாதிரி ரொம்ப வேகமாக பூமி நனையும், மழை நீரை முழுசாக உள்ளே வாங்குவோம். அது போலவே அந்த சதுர வடிவு குழி மழை பெஞ்சு முடித்து எப்போவாச்சும் செதஞ்சு விழுந்ததுன்னா அதை சரி பண்ணணும். அதுதான் அடுத்த அந்த நீரை உறிஞ்சின நீரை காய வைக்கும் அந்த குழி தான். ஒரு வயிறு தாங்க நீரை உள்வாங்கிறதுக்கும் சரி, நீரை காலி பண்ணுறதுக்கும் சரி, தாகத்தை உருவாக்குறதுக்கும் வயிறு தான். அதே போல் குடித்த நீரை செரிக்க வைக்கவும் வயிறு தான். வயிறு சரியாகலைன்னா செரிக்கவும் செரிக்காது, தாகம் எடுக்காது, குடித்த தண்ணியும் சரி மீண்டும் உடல் இயங்காது. அது மாதிரி இதை வயிறுன்னு சொல்லலாம் இந்த குழியை அப்படின்னு சொல்லலாமான்னு தோணுது. அந்த சரியாக இதை வரவு செலவு பண்ணாததுனால நம்ம செடி வச்சதெல்லாம் இருக்குது உயிரோட, ஆனால் அந்த செழிப்பான ஆரோக்கியத்தை கொண்டு வரவே முடியல. நான் அந்த 4 இடத்துல இதை சரி பண்ணியிருந்தாங்கன்னா இந்த இடத்துல தண்ணி நின்றுருக்காது. இந்த குழியை சரியாக பராமரிச்சிருந்தாங்கன்னா இந்த எந்த இதுவும் இருக்காது. நமக்கு பாருங்கள், இந்த கன்று வைக்கணும்னா உழவு கிடையாது, உழவு ஓட்ட வேணாம், அது பண்ண வேணாம், இது பண்ண வேணாம். 10 அடிக்கு ஒரு கன்று குழி மட்டும் எடுத்து வச்சுருந்து வச்சிட்டோம்னா ரொம்ப ரொம்ப குறைச்சலான எண்ணிக்கையில் கன்று வைக்கலாம். தண்ணி ஊற்றுறது கூட ரொம்ப கொஞ்சம். நம்ம கன்று வச்சதுக்கப்புறம் ஒரு மாதம் 1.5 மாதம் தண்ணியே விடல. அதில் தண்ணி பாய்ச்சறது ரொம்ப குறைச்ச, நீர் பராமரிப்பு தேவையே இருக்காது. அது போலவே மிகப்பெரும் நல்ல களை எடுக்க வேண்டிய அவசியம்லாம் இருக்காது. செடி வேகமாக வளர்ந்துடும். குழி காஞ்ச பிறகு புல் முளைக்கிறது ரொம்ப அரிதாக இருக்கும். அந்த செடியை சுற்றி மட்டும் கொஞ்சோண்டு நல்லா உலர்வாக தரையை கை களையை எடுத்து விட்டால் போதும். பல தடவை சொல்லிட்டோம். யாராவது செஞ்சு வெற்றி அடைகிறவங்க அல்லது நமக்கே வாய்ப்பு கிடச்சி செய்கிறவங்க கிடைச்சாங்கன்னா நாமே செய்யறதுக்கு காத்திருக்கோம். நன்றி, வணக்கம்.